AIADMK முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள தனது சொந்த ஊரான தெலுங்கன் குடிகாட்டில் வசித்து வருகிறார். வைத்திலிங்கம் edapadppalanisamy தலைமையை ஏற்காமல் OPS பின்னால் சென்றார். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமியால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை சேர்ந்த வைத்திலிங்கம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பக்க பலமாக இருந்து வருகிறார். அந்த பகுதியில் இஃப்தார் நோன்பு திறப்பதற்காக சென்ற சசிகலா மற்றும் அவரது சகோதரர் திவாகரன் ஆகியோரும் வைத்திலிங்கம் வீட்டிற்கு நேரில் சென்று சந்தித்தனர். அப்போது சசிகலா வைத்திலிங்கம் உடல்நிலை பற்றி விசாரித்ததோடு, நிச்சயம் 2026 பழைய மாதிரி வருவோம், ஒரத்தநாடு எம்எல்ஏ நீங்கள்தான் என நம்பிக்கை அளித்ததாக கூறப்படுகிறது. வைத்திலிங்கத்திடம் நம்பிக்கையுடன் பேசிய சசிகலா, எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடப் போகிறீர்கள், ஒரத்தநாடு எம்எல்ஏ நீங்க தான், வேலையை ஆரம்பிங்க என்று தெரிவித்துள்ளார். வைத்திலிங்கமுடனான சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா, அதிமுகவை முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் ஆரம்பித்தது இந்த கட்சி மக்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் ஆரம்பிக்கப்பட்டது. நல்லாட்சியை 2026ஆம் ஆண்டு கொடுப்போம், அந்த ஆட்சி மக்களாட்சியாக இருக்கும். AIADMK ஒன்றிணைவது என்பது ஒருவர் முடிவு செய்யும் விஷயம் இல்லை. அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு செய்கிறானோ அதுதான் அதிமுகவில் நடக்கும். அதை நாங்கள் நல்லபடியாக செய்வோம். வைத்திலிங்கத்தை பார்ப்பதற்கும் உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்கும் வந்தேன். இந்த சந்திப்பில் எல்லாமே பேசினோம். சந்திப்புக்கு அனைத்தும் காரணம்தான் என்றும் சசிகலா தெரிவித்தார். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுகவில் பல்வேறு சலசலப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. AIADMK முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் edapadppalanisamy மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் OPS ஆதரவாளரான வைத்திலிங்கத்தை டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆகியோர் அடுத்தடுத்து சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் கவனம் பெற்றுள்ளது.